சாமி வணக்கம் சாமி.
வணக்கம் சாமி. வணக்கம்.
இப்போ நம்ம மோட்டூர் முருகன் கோவிலில் பால் குடம் திருவிழா நடைபெறுது சொல்லிக்கிறீங்க. இந்த பால் குடம் எடுத்தால் என்ன விசேஷம் அப்படின்றத சொல்லுங்க விளக்கமா.
ஆமாம் சாமி. இல்லை சாமி, எல்லா ஆலயத்திலையும் பால் குடம் எடுக்கிற தனி சிறப்பு தான். ஆனால் நம்ம ஆலயத்தில் முக்கிய சிறப்பு என்னன்னா, அனைவருமே நம்ம இறைவன் மேலே பால் குடம் செலுத்துகிறோம். பால் குடம் ஏன் எடுக்கிறோம்? பால் குடம் எடுக்கிறதுக்கான சக்தி நம்மளோட பாவம் மட்டும் இல்லாமல் நம்ம வம்சாவளியை சேர்ந்தவங்களுக்கும் பாவம் நிவர்த்தி ஆகும். அதுதான் பால் குடத்தோட தன்மை. மற்றபடி தீர்த்த குடம் எடுக்கிறதுக்கோ இல்லை சந்தன குடம் எடுக்கிறதுக்கோ பன்னீர் எடுக்கிறதுக்கோ அது அதுக்கு சக்தி மட்டும் தான் உண்டு. பால் குடம் மட்டுமே நம்மளோட வம்சாவளியத்தை விருத்தியாக செய்யும், வம்சாவளியோட பாவத்தை குறைக்கும். ஏன்னா எப்படி ஒரு பசு தன்னோட ரத்தத்தை கரைத்து பாலாக்குகின்றதோ அதுபோல் அந்த பால் குடத்தை நாம சுமந்து வந்து இறைவன் மேலே செய்யும் பொழுது நம்மளோட வம்சாவளியில் இருக்கக்கூடிய பாவங்களான நிவர்த்தி ஆகுது. அதுக்கே பால் குடம் எடுத்து நம்ம ஆண்டவனுக்கு அபிஷேகம் செய்கிற சுவாமி. முருகாசரணம் முருகாசரணம். நமது மூன்று முருக பக்தர்களுக்கு மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நமது சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் எம்மன்பட்டி கிராமத்தில் எழுந்துள்ள சுயம்பு ஸ்ரீ மோட்டூர் முருகன் திருக்கோவிலில் வருடாந்திர விழாவாக விளங்கக்கூடிய தேன்தன பிரசாத விழாவானது வருகின்ற பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் நடைபெறவுள்ளது. அனைவரும் தவறாமல் வந்து கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த பூஜையோட சிறப்பு என்னென்னா, குழந்தை இல்லாதவங்க மற்றும் ஆண் குழந்தை இல்லாதவங்க, பெண் குழந்தை இருந்து ஆண் வாரிசாக வெயிட் பண்ணுறவங்க, ஆண் வாரிசு இருந்து பெண் வாரிசுக்கு வெயிட் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து கலந்துக்கூடிய விழா இந்த விழா. குழந்தைக்காகவே நடக்கக்கூடிய விழா இந்த போகி பண்டிகை நடக்கக்கூடிய விழா. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு நாம் எடுக்கக்கூடிய பால் குடமானது நம்ம கையாலே சுவாமிக்கு அபிஷேகம் செய்யலாம். எந்த கோயிலும் இல்லாத தனி சிறப்பு. எந்த முருகன் கோயிலும் விட மாட்டாங்க. ஆண் பெண் சிறியோர் பெரியவர் அனைவரும் நாம் எடுக்கக்கூடிய பால் கூட நம்ம கையாலே நம்ம ஆண்டவனுக்கு அபிஷேகம் செய்யலாம். அதே போல் கோரிக்கை கனி. கோரிக்கை கனினா என்னன்னா, நிறைய பேருக்கு சில வீடியோவில் நீங்கள் தெரியல பார்க்கல, அதனால் இதை விளக்கமாக சொல்கிறோம், கேட்டுக்கோங்க. மற்ற வேண்டுதலுக்கு வரீங்க, நம்ம எல்லாரும் நம்ம கோயிலில் குழந்தைக்கு மட்டும் நினைக்கிறீங்க, மற்ற வேண்டுதலுக்காரும் வரலாம். அப்போ ஒரு எலுமிச்சைப்பழம் எடுத்துக்கோங்க. தங்களோட என்னென்ன வேண்டிக்கையோ, கல்யாணம் நடக்கணுமா, இல்லை வீடு வாங்கணுமா, இல்லை பூமி பிரச்சனையா, இல்லை ஆயிலி வகையில் ஏதாவது பிரச்சனையா, இல்லை உடல் ரீதியான பிரச்சனையா, இல்லை வீடு கட்டணும், கல்யாணம் ஆகணும், மற்றும் தேவைகள் எண்ணற்ற தேவைகள் உங்களுக்கு என்ன இருக்குதோ ஒரு கனி எடுத்து அதை வேண்டிக்கிட்டு வீட்டில் வச்சு மோட்டர் முருகையா எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு ஒம்பது முறை சொல்லி அதுக்கு ஒரு வெள்ளை கற்பூரம் ஏற்றி அந்த கனியை கொண்டு வந்து நம்ம ஆண்டவன்ட்ட செலுத்திட்டு இங்கே ஒரு கனி கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சு அந்த கனிக்கு மூணு நாள் நெய்தியை பண்ணணும். இதில் என்னன்னா, உன்னோட கோரிக்கை இறைவன்ட்டு வருது, இறைவன் உனக்கு வரம் கொடுத்துட்றாரு. இதை நம்ம வீட்டில் கொண்டு போய் வைத்து வழிபாடு செய்ய இது எல்லா காரியமும் கை கூடும். இது எப்படி சாமி உறுதியாக எனக்கு நடக்குமா அப்படின்னா, நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதிக்கோங்க என்னென்ன வேண்டிட்டங்கிறதையும், அதையும் கொண்டு வந்து சாமிகிட்ட வச்சு பூஜை பண்ணி அதை எடுத்து போங்க வீட்டில் வச்சுக்கோங்க. அடுத்த வருஷம் போய் பண்டிகை எடுத்தப்ப நடந்திருக்கும். அதுக்கான நடக்கிறதுக்கான செயல்பாடு இதில் போயிட்டு இதுதான் இந்த கோரிக்கை கனியோட சிறப்பு. இந்த கோரிக்கை கனியை வைக்கிறதும் போகி பண்டிகை அன்னைக்கு ஒரே நாளைக்கு தான், மற்ற நாள் இந்த பூஜை கிடையாது. ஆகையால் அனைவரும் வந்து கலந்து கொள்ளுமாறு தாழ்ந்தன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதே மாதிரி மூணு வகையான வேல் மரம் நடக்கும். குழந்தைகள் வேல் மரமனை, சம்கார வேல் மரமனை மற்றும் வஜ்ராயுதமூர்த்தி வேல் மரம் நடக்கும். இந்த வேல் மரமனையோட காரணங்கள் என்ன? குழந்தைக்கான வேல் மரமனை வந்து வேங்க மரத்தால் செய்யப்பட்ட கருவேங்க மரத்தால் செய்யப்படுகின்ற குழந்தைகள் வேல்மரமனை மற்றும் நமக்கு தொழிலாலையும் வியாபாரத்தாலையும் மனையாலையும் சிக்கல்காலையும் வருமான ஈட்டமுள்ள குடும்ப சிக்கலுக்கான நிவர்த்தி பண்ணக்கூடிய வாயுதம் வஜ்ராயுத மூர்த்தி வஜ்ராயுத மரமனை. மற்றும் எனக்கு பூமி நமக்கு அறியாமல் சேதமாயிடுச்சு, நமக்கு ஏமாத்திட்டாங்க, நமக்கு தெரியல அப்படின்னு செய்யக்கூடிய ஆயுதம் வஜ்ர சம்கார வேல் மரமனை. அந்த சம்கார வேல் மரமனை செய்ய அனைத்து வகையான காரியங்களும் கைகூடும். மற்றும் அனைவரும் வந்து கலந்து கொள்ளுமாறு தாழ்ந்த அன்போடு கேட்டுக்கொள்ளும். தவறாதீங்க. அன்னைக்கு மாசமாக இருக்கிறவங்களும் பிரசாதம் வாங்கிக்கலாம், மாதம் இல்லாதவங்களும் பிரசாதம் வாங்கிக்கலாம். எல்லாத்துக்குமே அந்த தேர்ந்தன பிரசாதம் நடக்கும். ரெண்டு வகையான பிரசாதம் தயாரிப்போம். குழந்தைங்களே இல்லாததுக்கு ஒரு பிரசாதமும் மற்றும் பொண்ணு இருந்து பையன் இல்லாதவங்களுக்கு ஒரு பிரசாதமும். இது இந்த ஒரு நாளைக்கு தான் நடக்கும் சாமி. இந்த பூஜை நான் மறுநாள் போய் வாங்கிக்கலாம்னு நினைக்காதீங்க. அன்னைக்கு ஒரே நாளைக்கு தான் அந்த பூஜை நடக்கும். அனைவரும் வருமாறு தாந்தன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். முருகாசரணம் முருகாசரணம் முருகாசரணம்.